பிரபல ஹாலிவுட் நடிகரான ராபர்ட் டவுனி ஜூனியர் 2008ஆம் ஆண்டு வெளியான அயன்மேன் படத்தின் மூலமாக தன்னுடைய மார்வல் பயணத்தை தொடங்கினார். Iron Man Part 2, the Avengers, Iron Man 3, Avengers Age of Ultron, Captain America Civil War, Spiderman Homecoming, Avengers Infinity War மற்றும் avengers endgame போன்ற திரைப்படங்களில் தொழில்நுட்பங்களில் தேர்ந்த பணக்காரராக கிட்டத்தட்ட எலான் மஸ்க் மாதிரியான ஒரு கதாபாத்திரங்களில் tony stark கேரக்டரில் அயன்மேனா நடித்து மார்வல் ரசிகர்களுடைய பேராதரவு பெற்றவர் தான் இந்த ராபர்ட் டவுனி ஜூனியர். ரசிகர்களால் பெரிதும் கொண்டாடப்படும் மார்வல் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் தொடங்கியதே அவர்கிட்ட இருந்து தான். ஆனால் avengers endgame ல அயன்மேன் பிரபஞ்சத்தை காக்க tony stark தன்னுடைய உயிரை தியாகம் செய்ய MCUல ராபர்ட் டவுனி ஜூனியருடைய பயணம் முடிவுக்கு வந்தது. ரசிகர்களும் தங்களுடைய அபிமான கதாபாத்திரத்துக்கு அதுல நடித்த ராபர்ட் டவுனி ஜூனியருக்கும் பிரியா விடை கொடுத்துட்டாங்க. ஆனா 2018 avengers endgame திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் வெளியான எல்லா மார்வல் திரைப்படங்களுமே தொடர்ச்சியாக தோல்வியவே சந்திச்சுட்டு இருக்கு. ஒரு சில படங்கள் தவிர்த்து பாக்ஸ் ஆஃபீஸ்ல பெரிதா சாதிக்க முடியாம இப்போ வரைக்கும் மார்வல் திணறிட்டு தான் இருக்காங்க. சமீபத்தில் வெளியான டெட்பூல் அண்ட் வூல்வரின் திரைப்படம் தான் ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்படுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அடுத்தடுத்த திரைப்படங்கள் தொடர்ச்சியாக தோல்வியை மட்டுமே தான் சந்திச்சுட்டு இருந்தாங்க. அடுத்தடுத்த அளவுக்கு அதிகமான பல சீரீஸ்களை எடுத்து அதை படங்களோட சேர்த்து மொத்தமாக அந்த கதையை ஃபாலோ பண்றதே ரசிகர்களுக்கு கிட்டத்தட்ட ஹோம்ஒர்க் பண்ற மாதிரியான ஒரு பெரிய டயர்ட்னஸை கொடுக்க ஆரம்பிச்சது. இந்த தோல்விக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக சொல்லப்படுது. மல்டிவர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற விஷயங்கள் மிகவும் அந்நியமானதும் ஒரு காரணமாக சொல்லலாம். மற்றொரு புறம் அடுத்த பெரிய வில்லனாக மார்வல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டமைத்த கேங் கதாபாத்திரத்தில் நடித்த ஜோனாத்தன் மேயர்ஸ் காதலியை அடிச்சு துன்புறுத்திய வழக்கில் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கப்பட என்ன செய்யறதுனே புரியாம திகச்சு போய் நின்னாங்க மார்வல். கண்டிப்பாக ஒரு பெரிய பூம் தேவைப்படுது, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருந்த மார்வல் சமீபத்தில் சாண்டியாகோ காமிகான் விழாவில் ரசிகர்களுக்கு மீண்டும் எனர்ஜி கொடுக்குற வகையில் ராபர்ட் டவுனி ஜூனியரை மார்வல் யூனிவர்ஸுக்கு மீண்டும் அழைத்து வந்திருக்காங்க. இந்த முறை ஹீரோவா அல்ல வில்லனா. ஸ்டேஜில் கிரீன் கலர்ல மாஸ்க் போட்டுக்கிட்டு கூட்டத்தில் மறைந்திருந்த ராபர்ட் டவுனி ஜூனியர் எப்படி விக்ரம் திரைப்படத்தில் மாஸ்கை கழட்டிட்டு நாயகன் மீண்டும் வராருன்னு உலகநாயகன் கமலஹாசன் அதிரடியாக ஒரு என்ட்ரி கொடுப்பாரோ அந்த ஸ்டைலில் மேடைக்கு முன்னாடி வந்து மாஸ்கை கழட்டி சர்ப்ரைஸ் கொடுக்க அங்கே இருந்த ரசிகர்கள் மட்டும் இல்லை, மொத்த இடமே பயங்கரமாக அதிர்ந்துருச்சு. அவர் மார்வல் காமிக்ஸில் முக்கிய வில்லன்களில் ஒருவரான டாக்டர் டூமுடைய கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்க இருக்காரு. avengers endgame படத்தோட மார்வல் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்லேருந்து விடைபெற்றிருந்த Russo brothers Avengers Doomsday, Avengers Secret Wars ஆகிய படங்களை இயக்குவாங்க அப்படின்னு அங்கே அறிவிக்கப்பட்டது. அறிவியல் மாயாஜால சக்திகள் இரண்டிலையுமே கைத்தேர்ந்த மிகவும் வலிமையான வில்லன் கதாபாத்திரம் இந்த டாக்டர் டூம். தொழில்நுட்பத்தில் கைத்தேர்ந்த அயன்மேன் கதாபாத்திரத்திற்கு கிட்டத்தட்ட அப்படியே நேரெதிரான கதாபாத்திரம் தான் இது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அயன்மேன் உலகத்தை காப்பாத்துறாரு அப்படின்னா அதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உலகத்தை ஆள நினைக்கிறவர் இந்த Doctor Doom. New mask same task அப்படின்னு சொல்லிட்டு இது குறித்து சோஷியல் மீடியாவில் ராபர்ட் டவுனி ஜூனியர் போஸ்ட் போட்டிருந்தாரு. அந்த போஸ்ட் வைரலாக பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இப்படி அயன்மேன் கதாபாத்திரத்திற்கும் டாக்டர் டூமுக்கும் இடையில நிறைய கான்ட்ராஸ்டான விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில ஒற்றுமைகளும் இருக்க தான் செய்யுது. அது என்ன அப்படின்னா அவங்க அவங்களுக்கு தோணுனதை மட்டும் தான் செய்வாங்க, யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்க ஃபீல்டில் அவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு இப்படி ஒரு சில விஷயங்கள் அயன்மேன் கதாபாத்திரத்துக்கும் இந்த டாக்டர் டூம் கதாபாத்திரத்துக்கும் ஒத்து போறதுனால ராபர்ட் டவுனி ஜூனியர் கண்டிப்பா இந்த கேரக்டர்லையும் மிரட்டுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. avengers doomsday திரைப்படத்தில் அவர் மெயின் வில்லனா தோன்றுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டு மே மாதம் இந்த திரைப்படம் வெளியாகும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. 2026 வெளியாகக்கூடிய avengers டூம்ஸ்டேவை தொடர்ந்து 2027ஆம் ஆண்டு வெளியாக போற avengers Secret Wars திரைப்படத்திலையும் இந்த Dr.Doom கதாபாத்திரம் ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக இடம்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த திடீர் சர்ப்ரைஸ் தொடர் தோல்விகளால் ரொம்ப தோண்டு போயிருந்த மார்வல் ரசிகர்களுக்கு ஒரு புது உற்சாகத்தை கொடுத்திருக்கு. மீண்டும் மார்வல் சினிமாட்டிக் பற்றிய ஹைப்பை எகிர வச்சிருக்காங்க. இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய இந்த டெட்பூல் மற்றும் வோல்வரின் திரைப்படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி, அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கிற இந்த மாதிரியான சர்ப்ரைஸான அறிவிப்புகள்னு MCU ரசிகர்கள் மறுபடியும் பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செலிப்ரேஷன் தொடருமா, மார்வல் தொடர்ந்து சாதிக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு கருத்துக்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி மறக்காம டிங் நினைத்துருங்க.